ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, இடி, அமலாக்கத்துறை. இந்த பண பரிவர்த்தனை விஷயமாக நடக்கக்கூடிய குளறுபடிகளில் வழக்கு போட்டு புலிப்பாய்ச்சலாக வந்து வழக்கு பதிவு செய்து கைது பண்ணுறது, தூக்குறது, இப்படியான வேலைகள் நிறைய செய்துட்ருக்கோம். இது விஷயமா பெரிய அரசியல் பக்கம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது, சர்ச்சை ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்குது. பொதுவாக இப்படியான விஷயங்கள்லாம் இப்போ வந்துட்டு ஆளுங்கட்சிக்கு கையாளாக பயன்படுத்துகிறது அப்படின்னு ராகுல் காந்தி நேற்று கூட ஒன்று சொல்லியிருந்தார். சிபிஐ, ஐடி, இடி இது எல்லாமே வந்துட்டு ஆளுங்கட்சிக்கு கைப்ப கைப்பாவையாக மாறி இருக்கிறது, எதிர்கட்சிகளை பழி வாங்குவதற்காக அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. பொதுவாக அந்த பண பரிவர்த்தனை, இந்த மணி லாண்ட்ரிங் இப்படியான விஷயங்கள், வழக்குகள், பெரிய நிறுவனங்கள் வந்துட்டு பண மோசடி செய்கிறது, பணம் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் திரும்ப அது வேறு கணக்கில் இங்கே உள்ளே கொண்டுட்டு வர்றது, இப்படியான எல்லாத்தையும் பார்க்குறது இடிங்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அது அமலாக்கத்துறை. தமிழ்நாட்டில் வந்து யாரெல்லாம் அப்படிலாம் நடத்திட்டு இருக்காங்க, உண்மையிலே அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னா உண்மையிலேயே நல்லா தெரியும். தெரிஞ்சே வந்து கண்டு காணாமல் இருப்பாங்க. காங்கிரஸ் பீரியடில் வந்து இதே மத்திய அரசினுடைய சிபிஐலேருந்து எல்லாத்தையுமே எப்படிலாம் தயன் தவறாக பயன்படுத்தினாங்க அப்படின்றதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. இப்போ எடுத்துட்டிங்கனாக்கா எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பல மாநிலங்கள்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அறிவாலயத்தில் மேலே வந்து தயலாமாட்ட விசாரணை நடத்திக்கிட்டே கீழே வந்து தொகுதி பங்கீடு பிரச்சனை பேசினா இதெல்லாம் நிறைய நடந்திருக்குது. ஆக காங்கிரஸ் கட்சி ரோடு போட்டதுன்னா இப்போ இவங்க வந்து ரோ அவங்க கோடு போட்டிருக்கிறாங்க, இவங்க ரோடு போட்டு விளையாடுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த பண பரிவர்த்தனை இந்த விவகாரங்களில் மிகப்பெரிய மாஃபியா டீம்லாம் உள்ளே இருக்கிறது, ஈடிக்கு நல்லா தெரிஞ்சு அதை கண்டும் காணாமல் இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது அப்படின்னு அந்த வட்டாரத்தில் வருது. ஒரு தகவல் மட்டும் ஒரே ஒரு விஷயம், நிறைய இந்த மணி லாண்ட்ரிங்கில் இருக்கிறது, பண பரிவர்த்தனை இங்கேருந்து கொண்டுட்டு போய் பிளாக் பணத்தை ஒயிட்டாக கொண்டுட்டு வர்றதுக்கான வேலைகளை செய்கிறதுலாம் நிறைய முகவர்கள், நிறைய தொழிலதிபர்கள்ன்ற பேரில் முகவர்கள்லாம் இருப்பாங்க. அந்த வகையில் ஒரு பெரிய க்ரைம் ஸ்டோரி மாதிரி ஒன்று நமக்கு ராவணாவுக்கு கிடச்சி நம்ம அதை சொல்கிறோம். அப்துல் ரகுமான் அப்படின்னு கீழக்கரையை சேர்ந்த பெரிய ஒரு தொழிலதிபர் அவர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதுக்கு பிறகு வந்து துபாயில் ஒரு பெரிய கம்பெனி இடிஏ அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனியை துபாயில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் டெவலப் பண்ணி இருக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப தனக்கு துணையாக ஒன்று வேணுமே அப்படின்றதுக்காக வேண்டி சலாவுதீன்ங்கிற அவர் தூரத்து உறவினரை, அதாவது அப்துல் ரகுமான் என்கிற அந்த தொழிலதிபருடைய தூரத்து உறவினர் சலாவுதீன் என்கிற ஒருத்தரை உதவிக்காக கூட வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. படிப்படியாக வளர்ந்து ரெண்டாயிரத்தில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் தொழிலும் நிறுவனம் வளர்ந்தது. அப்போ அந்த சலாவுதீன் இருக்கிறவரை மேனேஜிங் டைரக்டராக வந்து அப்துல் ரகுமான் போடுறாரு.
அந்த வகையில் இப்போ எம்டி ஆகிட்டார் சலாவுதீன். சாதாரண ஒரு உதவியாளராக நட்புக்காக அப்படி போய் சேர்ந்த அந்த சலாவுதீன் வந்து கடைசியாக எம்டி ஆகிட்டு மிகப்பெரிய அளவில் வர்த்தகம், அது மேற்கத்திய நாடுகள்னு பல நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு எல்லாம் இருக்கிறப்ப துபாய்க்கும் வந்து வருது, பாகிஸ்தானுக்கும் தொழில் வந்து விரிவடைகிறது. அப்படி பாகிஸ்தானுக்கு தொழில் விரிவடைந்து இருக்கும்போது என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, இப்ராஹிம் ராவுத்துன்னு சொல்லிட்டு இந்தியா அடிக்கடி உச்சரிச்சுட்டு இருக்கிற அந்த பேர், மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். இந்தியாவுக்குள்ளே பல சித்து வேலைகள்லாம் செய்து மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல்கள்லாம் நடத்தி தேடப்படும் ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் சாதாரண நபர் இல்லை, மிக பெரும் மிக பெரும் அளவில் தொழிலதிபர், பின்லேடன் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்ராஹிம் ராவத்தோட அந்த தொடர்பு கிடைச்ச உடனே என்ன ஆகுதுனாக்கா, இவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமாக போயிட்டுருக்குது. அப்போ angola நாட்டில் வந்து ஒரு நிலக்கரி சுரங்கத்தை எடுத்து நடத்துகிறாங்க ரெண்டு பேரும். மிகப்பெரிய அளவில் வருமானத்தை வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. angola ன்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் வந்துட்டு நிலக்கரி சுரங்கத்தை எடுக்கிறார். அப்புறம் indonesia விலையும் வந்துட்டு ஒரு பெரிய நிறுவனத்தை வந்து தொடங்குறாங்க. அந்த angola நாட்டில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தை வந்துட்டு நிர்வாகிக்கிறது யாருன்னா ஷேக் தாவூத்துன்னு ஒருத்தர் போடுறார். இந்த ஷேக் தாவூத் சலாவுதீன் வந்து நியமித்த ஒரு ஆள். அங்கே நிர்வாகம் பண்ணணும் இல்லை, அடிக்கடி இவர் இவர் எல்லா இடத்துக்கும் பெரிய பெரிய ஒரு தொடர்புக்கு வந்துட்டார், பெரிய ஒரு அளவுக்கு போயிட்டுருக்கிறார். இப்படி எல்லாம் வளர்ந்து ஷேக் தாவூத்தை வச்சு அங்கே நிலக்கரி சுரங்கத்தை அவர் கவனிக்கிற மாதிரிலாம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இப்படி வர்றப்போ ஒரு கட்டத்தில் என்ன வருதுன்னா, அந்த தொழில் கற்றுக் கொடுத்து கூட சேர்த்துக்கிட்டு படிப்படியாக வளர்த்து கடைசியாக எம்டி ஆக்கினார்ல அந்த அப்துல் ரஹ்மான் கீழக்கரையினுடைய தொழிலதிபர், இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் சலாவுதீனும். அந்த சலாவுதீன் வந்துட்டு வேலை கொடுத்த அவரையே இப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து இப்ராஹிம் தாவூத்தை வச்சு மிரட்டி அவங்க பிள்ளைங்கள்லாம் பையனையும் மிரட்டி அவங்க அப்பாவையும் மிரட்டி எழுதி சொத்தெல்லாம் வந்து இவர் பேருக்கு மாற்றிக்கிறாரு. மிக பெரும் செல்வந்தராக இருந்தவங்க சரிஞ்சு கொஞ்சம் படிப்படியாக வந்து ஒன்றும் இல்லாமல் போகிற அளவுக்கு சலாவுதீன் ஒரு மிகப்பெரிய திருவிளையாடலை செய்து, அதை சொன்னேன் ஏற்கனவே, கட்ட கடைசியாக வந்துட்டு இருந்ததெல்லாம் எழுதி இவர் பேருக்கு மாற்றிக்கிறாரு. அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு டானா வந்து வந்துட்டார் யார், சலாவுதீன். அதுக்கு பிறகு வந்துட்டு indonesia வில் வந்துட்டு எஸ்எம் பாசின் அப்படிங்கிற ஒரு மூலமாக இன்னும் நிறைய கம்பெனிகளை வந்துட்டு பண்ணுறாரு. நாசர்னு ஒரு தொடர்பு வந்து அவருக்கு கிடைக்குது. அந்த நாசர் மூலமாகத்தான் ஷேக் தாவூத்துன்னு சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, angola நாட்டில் நிலக்கரி சுரங்கத்தில் கற்று பொறுப்பாளர் ஒருத்தர், அவர் வந்து நாசர்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அந்த நாசர் மூலமாக தான் இப்ராஹிம் தாவூத்துக்கான தகவல் பரிமாற்றம்லாம். இவங்கெல்லாம் நேரடியாக போக முடியாது, இது எதனா ஒன்றுனாக்கா அந்த நாசர்ன்றது தான் போயிட்டு பேசிட்டு வர்றாரு. அதுக்கு பிறகு வந்துட்டு indonesia வில் எஸ்எம் பாசின் என்பவர் மூலமாக இன்னொரு பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து பண்ணிட்டு வராரு சலாவுதீன். சலாவுதீனுடைய பணம் அந்த அளவுக்கு வந்து நிறைய குவிஞ்சு போயிருக்குது. பல இடங்கள்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டீம் எல்லாம் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள் பேர், இவங்க எல்லாருமே சேர்ந்து பல இடத்துல பல மில்லியன் டாலர் வந்து பண பரிவர்த்தனை வந்து பண்ணுறாங்க. சிங்கப்பூர், மலேசியா, indonesia, bangkok, இன்னும் துபாய், இன்னும் மேற்கத்திய நாடுகளில் சில நாடுகள், இப்படி பல இடங்கள்லையும் உங்களுக்கு பண பரிவர்த்தனை வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்குது. இந்த பண பரிவர்த்தனை என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கணக்கில் இல்லை. நிறைய தொழில் இருக்குது, பல ஆயிரம் கோடி வருமானங்கள் வந்து வர தொடங்கி இருக்கிறது. இப்போ வந்து தொழில் விருத்தி வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அந்த பக்கம் இப்ராஹிம் தாவூத்தினுடைய நெட்வொர்க் இருக்குது. இப்படி எல்லாம் சேர்த்து படிப்படியாக வந்துட்டு இருக்கிறப்ப கடைசியாக தமிழ்நாட்டுக்குள்ளாக இவருடைய நெட்வொர்க்கு வேறு மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் மிக பெரும் பிரபலமான நபர்கள், அது இன்றைக்கி பரபரப்பாக பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்குது, சில பேரை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறதா சொல்ல வராங்கல்ல. அது எல்லாமே சேர்ந்து இவங்களுடைய கருப்பு பணங்கள் எல்லாமே வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலமாக அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நபர் மீரான் அப்படின்னாக்கா இந்த மணி லாண்ட்ரிங் விஷயத்தில் மிக பிரபலமாக அறியப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எத்தனை பேர் வருது பாருங்கள், இதோட நாலு பேர் சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து கடைசியாக வந்து நிற்கிறவர் மீரான். இங்கே இருக்கிற அந்த பண பரிவர்த்தனைகள்லாம் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒரு முப்பதாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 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 அமைச்சர் சொல்லியிருப்பார். அதை ஒட்டி பெரிய சலசலப்பெலாம் வந்தது. விரிவாக அதை சொல்ல முடியாது, சிக்கல் வரும் அப்படின்றதுக்காக சுருக்கமாக சொல்கிறேன். இந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, இப்படியான பல முப்பதாயிரம் கோடிகள் கையில் வச்சுட்டு இருக்கிற இவங்க யார் மூலமாக இந்த மணி லாண்ட்ரிங்லாம் நடக்குது அப்படின்னா மீரான் இவர்கள் மூலமாக வெளிநாட்டுக்கு போகிறது, அங்கேருந்துட்டு திரும்ப இங்கே வந்து ஒரு முதலீடாக வர்றது, இப்படின்னு பல வகையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது கடைசியாக துபாயில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இவர் வச்சுக்கிற ஒரு நிறுவனம் சலாவுதீன் நடத்திட்டு இருக்கிறார். துபாயில் ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த நிறுவனத்தில் வந்துட்டு ஆப்பிரிக்கன் ஒரு அரேபியன் வந்துட்டு பெரிய அளவில் இன்வெஸ்டர் முதலீடு பண்ணியிருக்கு. அவர்கிட்டயே வந்து இந்த அப்துல் ரஹ்மான்கிட்ட பண்ண மாதிரியான வேலைகள்லாம் அவர்கிட்டயும் பண்ண ஆரம்பிச்சு கூட சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ண ஒரு நபர்கிட்ட அவர் அரேபியனை சேர்ந்து அவர் என்ன பண்ணார், முறையாக எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து துபாய் அரசுக்கிட்ட முறையாக முறையிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அங்கே இந்த மாதிரியான சீட்டிங் விஷயத்தில் கொஞ்சம் கடுமையான விமர்சனம் விசாரணையெல்லாம் இருக்கும், தண்டிக்கப்பட வேண்டியதெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சது ஒன்று. இந்த சலாவுதீன்றவர் தப்பி எஸ்கேப் ஆகி இந்தியாவுக்கு வந்துட்டார். அவருடைய மகன் வந்து ஹமீத், அவருடைய மகன் வந்து ஹமீத் சல் சலாவுதீன், அவரும் தான் சேர்ந்து நிர்வாகத்தோட கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறார். அப்பா சலாவுதீன் கூடவே ஹமீத் சலாவுதீன் கூடவே எல்லாத்தையும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. துபாயில் பெரிய அளவில் சிக்கலான உடனே இங்கே எஸ்கேப் ஆகி இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறாரு. இந்தியாவிலிருந்து மிக விரைவில் தப்பி வெளிநாடு ஒன்று போய் செட்டில் ஆகிறதுக்காக இப்போ ஏற்பாடு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இந்தியாவுக்குள்ளார அவர் இப்போ இருக்கிறது வந்து இங்கே சம்மன் வந்து அவருக்கு போகுது. அப்போ ஒரு பெரிய ஆடிட்டரு குழுமம்னு சொல்லுவாங்கள்ல, குரூப், அந்த ஆடிட்டிங்காக பெரிய பெரிய ஒரு நிறுவனமாக வச்சுருப்பாங்க, குரூப் வச்சுருப்பாங்க, அவங்க மிகப்பெரிய நெட்வொர்க்லாம் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இடி இருக்குல்ல, அது வந்து பல முறை இவருக்கு சம்மன் கொடுத்துருக்கு. பணம் பரிவர்த்தனை சம்மந்தமான பல சம்மன் கொடுத்துருக்கு, பல கேள்விகள் முன் வச்சிருக்கு. வழக்கு விசாரணை அதெல்லாம் உள்ளுக்குள்ளார எதுவும் இருந்திருக்குது. பட் இந்த ஆடிட்டிங் குழுமத்தை வைத்து ஒவ்வொன்றுக்கும் சரியான பதிலை கொடுக்காம சுத்த விட்டு அப்படின்னு ஒரு அளவுக்கு சரி கட்டுற வேலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல லட்சம் கோடிகள் வந்துட்டு செலவிடப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இது இருக்குது.
ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய விஐபிகளுடைய சில பேர், அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சர்ச்சைக்குள்ள நபர்களெல்லாம் இப்போ பேசப்படுறாங்க. அவங்களுடைய மணி லாண்டரிங்கெல்லாம் இந்த கும்பல் மூலமாக தான் போயிருக்குது. சலாவுதீனையோ அவருடைய மகன் அமித் சலாவுதீனையோ பிடிச்சாக்கா விஷயம்லாம் கிடைச்சிடும். சம்மன் கொடுத்து விசாரிக்குது, ஆனாலும் வந்து சிக்கலை எஸ்கேப் ஆகுறாங்க. எப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இடியில் என்ன நடக்குது, ஏன் அப்படிலாம் தப்ப விடுறாங்க? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண நபர்களெல்லாம் போய் பாஞ்சு பாஞ்சு வழக்கு பதிவு செய்து வழக்கு அது இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வேறு மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறாங்க, ஒன்றும் தெரியல. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுன்னா, என்ஐஏ இருக்குல்ல, தேசிய புலனாய்வு மையம், அது வந்து உள்ளே வரணும், இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இதுக்குள்ளே சொல்கிறாங்க. எல்லாமே நம்பத்தகுந்த தகவல், சாதாரண விஷயம் இல்லை. பல லட்சம் கோடிகள் பணவர்த்தனை வந்து இவங்கக்கிட்ட மணி லாண்டரிங் நடந்திருக்கிறதுக்கான எவிடன்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வராங்க. மிகப்பெரிய பின்னணியோடு இறங்குற ஒரு கும்பல் இது. இது எந்த வகையில் தப்பிச்சுட்டு இருக்குது? அதிகாரிகளும் வந்துட்டு இடி அதிகாரிகளும் ஏதோதோ பண்ணுறாங்க, கிடுக்கிப்படியெல்லாம் போடுறாங்க, ஆள் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கிறாரு. என்ன காரணம்னு தெரியல. அதிகாரிகள் தரப்பில் தவறு சொல்ல முடியாது. வேறு எங்கேயோ சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் தப்பி போகிற அளவுக்கான விஷயங்கள்லாம் நடந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ எந்த விதத்துலையாவது தப்பி வெளிநாட்டுக்கு போகிறதா இருக்கிறாரு, தகவல் கிடச்சிருக்கு. இவரை வந்து பிடிச்சாங்கன்னா, சலாவுதீனையும் அவருடைய மகன் அமித் சலாவுதீனையும் வந்து பிடிச்சாங்கனாக்கா வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தெரியலை. இப்போ அதுக்காக தான் என்ஐஏ வந்து கைது செய்யணும். கைது செய்து இவர்களை வந்து விசாரிக்கணும். விசாரிக்கும் போது மிகப்பெரிய அளவில் பண பரிவர்த்தனை சிக்கிறது மட்டும் இல்லாமல் பல விஐபிகளுடைய முகம் எக்ஸ்போஸ் ஆகிறதுல வந்து வெளிப்படும், பல தகவல்கள் வந்து கிடைக்கும், பல கிரைம் ஸ்டோரிலாம் வந்து இதுக்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது, மணி லாண்டரிங் விஷயத்தில் சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஏன் விட்டு வச்சிருக்கிறாங்க, எந்த வகையில் தப்பிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாட்டின் நலன் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, என்ஐஏ வந்து இவர்களை தூக்கி போய் விசாரித்து நடவடிக்கை எடுத்தாங்கனாக்கா பல தகவல்கள் கிடைக்க வாய்ப்பாக இருக்கிறது. இப்போ கடைசியாக கிடைச்ச தகவல்கள் என்னென்னா, இந்த பண பரிவர்த்தனை, இங்கே இருக்கக்கூடிய விஐபியினுடைய பண பரிவர்த்தனைகளெல்லாம் வெளிப்படையாக தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்போ இந்தியா விட்டு எங்கன்னா வெளியில் போயிருந்துடலாம், அடிக்கடி இடி வந்து நோடிக்கிட்டே நோடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு முனைப்பில் இருப்பதாக தகவல். எந்த நேரத்துலையும் இங்கேருந்து அவர் போகலாம், எந்த அளவுக்கு போகிறதுக்கு வா சாத்தியம் அவங்க அனுமதிக்கிறாங்கன்றது தெரியாது. இவர் மீது நடவடிக்கை பாய்ந்தால் மிக பெரிய தகவல், நாட்டுக்கு நலனுள்ள தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் முதல் கட்ட பதிவாக நம்ம இதில் சொல்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.